அதான் இனிஷா பண்ணுறாங்களா?
இதெல்லாம் எதுக்கு கட்டிக்கலாம்?
ஆ ஆ
அழகா இருக்கு. சூப்பரா இருக்கு.
இருங்க, நான் என்னன்னு உங்களுக்கு உடனே வாங்கி ஆகணுமா? சரி, ஒரு நான் நாளைக்கு காலையில் சொல்லுங்க சொல்கிறேன்.
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் ஷாலினி சிவா.
எப்பவும் பிறந்த நாளைக்கு இப்படி தான் இருப்பேன், இன்றைக்கும் இப்படி தான் இருப்பேன். ஆனால் இன்றைக்கி என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா, என்னை பார்க்குறதுக்கு புதுசாக ஒரு உறவு என்னை தேடி எங்கள் வீட்டுக்கே வந்திருக்காங்க. இந்த மாதிரிலாம் யாரும் என்னை தேடி என்னை பார்க்க எங்கள் வீட்டுக்கு ஒரு பொண்ணு என்னை தேடி பார்க்க அவ்வளோவா வந்ததில்லை. என்னோடய பர்த்டேக்கு வந்து கிஃப்ட்டு கொடுத்து என்னை நேரில் பார்த்து கொடுத்தே ஆகணும்னு வந்திருக்காங்க. இந்த லைட்டு என் கண்ணில் அடிக்குதுடா, கண்ணில் அடிக்குது, பார்த்துக்காத என்னன்னு. பாருங்கள் சிஸ்டர், பாருங்கள்,
ஹாய், நான் உங்க ஷாலினி சிவா.
குமுளியிலேருந்து வந்திருக்காங்க. எங்கே இல்லை, குமுளியிலேருந்து குமுளியிலேருந்து ஷாலினி சிவா வந்திருக்காங்க என்னை பார்க்குறதுக்காக.
அப்படியே
கிஃப்டோடு வந்திருக்காங்க. Thank you so much. என்ன கிஃப்ட்டுன்னு ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம் நம்ம. இது வந்து இன்றைக்கி ஃபுல்லாக இன்னையோட விலாக் தான் இது. நம்ம பிறந்த நாளைக்கு என்ன தான் பண்ண போகிறோம், என்ன தான் அவள் பிறந்தநாள் பிறந்தநாள் சொல்கிறா, இவ என்ன தான் பண்ணுறான்னு பார்ப்போம்டா அப்படின்னு ஒரு நாலு பேர் இருப்பாங்க.
பாருங்க பாரு.
அதுக்காக இந்த வீடியோ என்ன தான் நான் இன்றைக்கி பண்ண போகிறேன்.
இப்போ இந்த கவர் மேலே இருந்ததுக்கு சொல்லுவாங்க, ஏற்கனவே பிரித்து பார்த்துட்டீங்களே
ஏற்கனவே பிரித்து பார்த்துட்டேன். ஆமாம் ஆமாம், பிரிச்சுலாம் பார்த்துட்டேன். சும்மா ஒரு ஆசைக்காக.
கேட்பாங்க. அது வேற கமெண்ட்ல கேட்பாங்க.
வேறு லெவல் இருக்குது இந்த சாரீ பாருங்கள், சூப்பராக எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த சாரீ.
கட்டினா லீனாக இருப்பாங்க, சாஃப்டாக நல்லா இருக்கும்.
சாஃப்டாக இருக்கும்,
அப்படியே போட்ட மாதிரி சாரீ நின்றுக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி sarees.
அழகாக இருக்குது. இதை நான் கட்டிட்டு வீடியோ போடும்போது சொல்லுங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த சாரீ.
Thank you thank you Sisi.
அப்புறம் பாப்பாங்களுக்கும் நிறைய ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க, ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. நெக்ஸ்ட் டைம் வந்து பாப்பாவுக்கெல்லாம் வந்து நம்ம பொம்மைலாம் வாங்கிட்டு வரலாம்.
ஏன்னா என் மக நைட்டே சொன்னான், நைட்டு சொன்னான், அம்மா உனக்கு நாளைக்கு பிறந்த நாள், அதனால நிறைய பேர் வருவாங்க, அந்த கிஃப்ட்லாம் வாங்குறதுக்காக நான் வீட்டில் இருக்கேம்மா அப்படின்னா.
ஏன்னா அவங்க டெடி கேட்டிருக்கா, டெடி கேட்டிருக்கா சார். ம் தம்பி அப்படியே மூவ் பண்ணிக்கிட்டே இருக்கார் கேமராவை.
தங்கச்சி அப்படிலாம் ஒன்றும் இல்லை தங்கச்சி, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சி விட்ருக்கேன்.
நல்லா
வருவா வந்து முன்னாடி இருக்கு.
சூப்பர், செம கேமரா வச்சிருக்காங்க வீடு ஃபுல்லா.
ஆமாம், நம்ம வந்து ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கோம்.
எதுக்குன்னா யார் யார் வரீங்க, எப்போ வரீங்க, என்ன பண்றீங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக.
எஸ், கேமரா.
கரெக்டா?
ஆ சொல்லுங்கள்.
ம் எடுக்க மாட்டாரு. நான் கேமரா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன் அவருக்கு. அப்போ அவர் கவர்மெண்ட் ஜாப் என்னமாச்சு அப்படின்னு நீங்க கேட்கலாம்.
ஆ
அது ஒரு பக்கம் போகட்டும், இது ஒரு பக்கம் போகட்டும். ஒரு விளாக் ஒரு விளாக்
இந்த மைக்கில் சவுண்டு கேட்குமா? இந்த மைக்கு தானே இதில் கேட்கும்.
நான் வந்து இப்படி வரேன்.
ஆள் சைன் பண்ணணும்.
ஆ இப்படிதானே சைட்ல தானே இருக்கும்.
ஆமாம்.
நான் அதுக்காக தான் இவ்வளவு தூரம் உட்கார்ந்து இருக்கிறேன். இங்க வந்து
என்ன ஒர்க் பண்ணுறாரு?
ஆபீஸ்ல வேலைகளை செய்யறியா இல்ல இங்கேதான் இந்த பிள்ளைக்கு கேமரா பிடிச்சிட்டு இருக்கியா?
இல்லை, நான் லீவ் போட்டேன்னா, இப்போ நான் லீவ் போடுறேன்ல, லீவ் போட்டேன்னா எந்த ஊரில் போய் எடுத்துட்டு இருக்க, எங்க இருக்கிற?
ஆஹ் அவங்க ஆபீஸ்ல கமெண்ட்ஸ் எல்லாம் அவரு லீவ் போட்டாருன்னா மோஸ்ட்லி எங்க இருக்கப்பா, இப்ப என்ன ரீல்ஸ் எடுத்துட்டு இருக்கீங்களா, புருஷன் பொண்டாட்டி லீவ் போட்டா தான் வேலையா, இதே தான் கேக்குறாங்க.
ஆமா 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 ஆமா.
இதுல வேற அவருக்கு பார்ட் டைமா நியூஸ் ரிப்போர்ட்டரா வேற இருக்காரு.
ஆனா அடுத்த
ஸோ இந்த ரெண்டு ஒர்க்குமே பார்த்துக்கிட்டு அந்த ரீல்ஸ்க்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண ரொம்ப ரேர் அன்னைக்கெல்லாம்.
அதான் இப்ப திருநெ வந்துட்டார்ல உங்களுக்கு, அப்புறம் என்ன விடுங்க.
ஆமா கண்டிப்பா கடவுளேன்னு எங்களை பார்த்து அனுப்பிச்சு விட்ட ஒரு தெய்வம், ஒரு தெய்வத்தோட அடிஷ்னல் தெய்வமா வந்து சேர்ந்து.
ம், அடிஷ்னல் தெய்வமா?
ஆமா, காட் நம்மளுக்கு ஒருத்தங்களை அனுப்புறாங்கன்னா காட் பிளஸ் இவர் அடிஷ்னல் தெய்வம்.
இல்ல பாப்போம், இல்ல பிரதர் பாப்போம் மென்ஷன் பண்ணி அண்டர்லைன்
இது எங்க திரு அண்ணா பார்க்கவும் அண்டர்லைன் பண்ணிடுவோமா?
ஆ ஓகே.
நாங்க சொன்ன விஷயத்தை திரு அண்ணா பார்க்கவும்.
என்ன அடிஷ்னல் தெய்வமா? அது பாருங்க,
ஹேஷ்டேக் அடிஷ்னல் தெய்வம்.
அது பாருங்க.
அடிஷ்னல் தெய்வம் திருஅண்ணா அப்படின்னு வரட்டு இன்னைக்கு இருக்கு.
வேற ஏதாவது நீங்க கேக் இதையும் கண்டிப்பா
ஆஹா, அவர் தெய்வமா, நீங்க அடிஷ்னல் தெய்வமா?
அவங்கதான் அடிஷ்னல் தெய்வம். நானாடா கேமரா எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஓ இல்ல,
இது வந்து லவ், இங்க போயிட்டு இருக்கிறது வந்து லவ். அண்ணா வேற லவ் வேற. என்ன டியர் கரெக்டா?
நிறைய பேர் என்னை இப்படி நைட்டியோட இப்படி காட்டுறீங்களே, நீங்க என் சேனல்ல பார்த்து பழகி போயிட்டாங்க, அதனால தெரியாது. என்னை பார்க்க வந்திருக்கீங்களே, யாரு இந்த பிள்ளை, இந்த பிள்ளைகிட்ட ரொம்ப நேரம் உட்காந்து பேசுறீங்க, இந்த பிள்ளை யாரு, அதை முதல்ல எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு
நீங்க நான் என்ன சொல்றேன்னா குளிச்சுட்டு
மாறு விடுங்க, மாறு வேஷத்துல இருக்காரு.
கேட்பாங்க.
வேற யாரும் இல்ல. இன்னும் கொஞ்ச நேரத்துல இவங்க எப்படி கெட் டு ரெடி ஆயிட்டு வராங்க பாருங்க.
பொம்பளை கிட்ட.
Get to ready with Paramu, get with ready.
ஆ, அதையும் காமிச்சோன்னா
Paramu ஓடுங்க, போய் குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க.
போய் ரசம் வச்சுட்டு கறியை பரட்டி போட்டு
ஓகே, நான் போயிட்டு போயிட்டு ரசம் வச்சுட்டு மட்டனை மாத்தி வச்சுட்டு வந்துடுறேன். ஓகே பாய்.
மட்டன் மாத்தி போட்டு வச்சு இது நல்லா இருக்கே, நான் போயிட்டு சாரி மாத்திட்டு வரேன்.
அடி பிடிக்கிற மாதிரி வருது பாரு.
அதோட செல்ல பேர் அம்மு.
இந்த மாதிரி இருக்கு.
ஹாய் பரமு, என்ன பண்றீங்க?
ரசம்
அம்மு அம்மு ரசத்தை டிஃப்ரெண்டா வச்சிட்டு இருக்காங்க.
டிஃப்ரெண்டா என்ன அப்படி சொல்றீங்க?
ம்
இப்படிதானே வைப்பாங்க எல்லாரும் ரசம்.
இல்ல இதெல்லாம் தனித்தனியா நான் அரைச்சது இல்ல, எல்லாம் ஒன்னா போட்டு தான் அரைச்சிருக்கேன்.
நாங்களும் ஒன்னா கூட அடைப்போம்.
ம் இன்னைக்கு ஒரு டிஃப்ரெண்ட்.
சாந்தி கொஞ்சம் எனக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க.
இல்ல இல்ல இந்த ஆங்கிள் இப்படி பண்ணணும், இப்படி. ஆனா இன்னைக்கு இதை ரெடி பண்ணி இந்த வீடியோவை ரெடி பண்ணி கொடுக்கறது என் தம்பி. தம்பியோட பேரு
எதுக்கு ஏண்டா எதுக்கு
அதை மென்ஷன் பண்ணணும் அதுல, என் தம்பியோட பேர்.
முடிச்சிட்டீங்க. இப்பதான் லாக்கே ஆரம்பிச்சு.
ரசம் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் வர வைப்பாங்க. ஏண்டா இல்லையே.
ரசம் வைக்கலாம் டைம் எடுக்காது, ஒரு டென் மினிட்ஸ் தான், அவ்வளோதான். அடுப்பு சும்மா எரிஞ்சிட்டு இருக்கு, வைக்கலாம். ஆனா நான் இப்படி தாளிச்சு ஊத்தி அதை சூடு பண்ணதில்லை.
காயப்பொடி போட்டீங்களாக்கா?
எப்பவுமே தாளிச்சு அது மேல புளியை ஊற்றி அப்படியே அடுப்புல வச்சிருவேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட். இதே நாம இந்த மெத்தடே ஃபாலோ பண்ணுவோம்.
காயம் போட்டீங்களா?
போட்டாச்சுடா போட்டாச்சு.
இந்த பக்கம் முட்டை வேகு முடிஞ்ச அவ்வளோதான்.
ம்
மிச்சத்தை வந்து நம்ம சாந்தி மெயின்டைன் பண்ணிக்குவாங்க.
ம்
முறை கட்டலாம் நம்ம திருநையா கொதிச்சிடாம.
முறை இல்லது நொர.
நுர நுர நல்லது.
ம் நொர நல்லதா கேட்டுக்கங்க. கெட் வித் ரெடி. நீங்க போறீங்களா? இந்த சாரி தான்.
சரி, எங்க அம்மா வந்து இந்த ஒயிட் சாரியை தான் நீ கட்டணும்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
ஆ நியூ சாரியா?
சாந்தி நேற்று எடுத்து கொடுத்த சாரி புது சாரி தான், ரெண்டுமே புதுசு தான்.
ரெண்டுமே புதுசா? அதான் டேக் எடுக்க கூட இல்லை.
அவங்க நைட்டு தான் சாந்தியோட சர்ப்ரைஸ் கிஃப்ட்.
இதெல்லாம் இதெல்லாம்
நானே கூட போய் எடுத்தேன்.
ரியலி? ஓ
வாங்க உள்ளவாங்க.
வாங்க ஊர்ல வாங்க போவோம். நானும் தான் சாரி கட்டணும், கொஞ்சம் டைம் எடுக்கும். கட்டும். வந்துட்டோம். இது பரம்போட பெட்ரூம்.
இதான் ரூம். இதே தான் நான் கட்டலான் இருந்தேன்.
இதுக்கு பிளவுஸ் ரெடியா இல்லையே?
இதுக்கு பிளவுஸ் இருக்கு இருக்கு ஆனா அம்மா இதை தான் நீ கட்டணும்னு எங்க அம்மா சொல்லிட்டு போயிட்டாங்க.
இதுக்கு பிளவுஸ் இருந்தா இதை கட்டலாமே. ஆனா பிளவுஸ்
அதனால எனக்கு பிளவுஸ் வந்து நம்ம தேடணும்.
பிளவுஸ் மேட்ச் பண்ணலாமா? பிளவுஸ் எல்லாம் இதுக்குள்ளையா?
ஆமா, நான் இதுக்குள்ளதான் வச்சிருக்கேன்.
டிஃப்ரெண்டா இருக்கே. இந்த மெத்தடு எனக்கு தெரியாதே.
ஆமா, ஒண்ணுன்னா எடுத்து எடுத்து
இது இந்த பிங்க் செட் ஆகுறோம்.
இல்ல இது வேணாம்.
உப்பு போட்டீங்களா?
ஆஹா இல்ல, லாஸ்ட்ல போட்டுக்கலாம்.
அவார்ட்ஸ் பிங்க் போட்டாதான் அழகு.
பிங்க் இல்லையே என்னட்ட
அப்ப என்ன கேட்டீங்கன்னா இது யோசிக்காம இதை கட்டலாம். இதுவும் அழகா தான் இருக்கு.
கட்டலாம். ஆனா அவங்க வந்து திட்டுவாங்க, நான் தான் சொன்னேனே கேட்டியா அப்படின்னு என்னை வந்து திட்டுவாங்க.
I like it.
ஸோ நம்ம இதை கட்டலாம்.
ரெண்டுமே ஃபிளிட்ஸ் நல்லா வர சாரி. ம் ஓகே, செமையா மேட்ச் ஆயிடுச்சு.
அதனால இதை இதுதான் யோசிச்சேன். சரி, இதை கட்டி விட்டுருவோம்.
ம் ஓகே, நாங்கள் ரெண்டு பேரும் ரெடி ஆயிட்டு வந்து பார்க்குறோம். பாய்.
கூப்பிட்டு உட்கார வச்சு வாங்க, நான் உங்களுக்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் போடுறேன், சிப்ஸ் போடுறேன்னு எல்லாருக்கும் கூப்பிட்டு மைக் வச்சுக்கோங்க, ஃபேன் அமர்த்திக்கோங்க.
அநேகமா அநேகமா நல்லா இருப்பேன்னு நினைக்கிறேன்.
அப்படின்னு எனக்கு தெரியல.
தெரிஞ்சதா தெரிஞ்சதா?
என்ன வந்து தெரியல, யார் இருந்தாலும் நான் அப்படியே ட்ரையல் பார்த்துக்குவேன். இந்த சில பைத்தியங்கள்லாம் இருக்குங்கல்ல, வீட்டுக்கு யாராவது தெரியாதவங்க வந்தாங்க அப்படின்னா அவங்கள உட்கார வச்சு பேச வச்சு அந்த பைத்தியம் நம்ம அக்கா மாதிரி.
அது அதுக்கு நீங்க தான் கோடிகிராஃபி பண்ணணும்.
நான் தான்
கோடிகிராஃபி பண்ணணும்.
ஓ
நம்ம அக்கானா இன்னொருத்தங்க யாரு?
இந்த சாந்தி அக்கா
சாந்தி அக்காவா?
அவங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்களுக்கு நான் ஆட சொல்லி கொடுத்தேன். இந்த சாந்தியோட அக்கா.
சாந்தியோட அக்கா. அப்படி சொல்லுங்க தெரியும். அதே போல நம்ம பிளாக் ஸ்டார் இருக்கார்ல, அவரு கூட நீங்க டான்ஸ் கத்துக்கிடுங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சது. அவரு வேற. ஆனா அவர் சூப்பரா.
அதை விட திவாகருக்கு கற்றுக் கொடுத்துருப்பேன் பார்த்தீங்களா
ஆமா பார்த்தேன், ஒரு வீடியோ விடுறது இல்லையே நான் தான். இல்லை ஏத்தா எது நல்லா இல்லைன்னா சொல்லுங்க, அங்க இருந்து சும்மா எடுத்துக்காதீங்க. இப்போ இவங்க அழகா இருப்பாங்க, அதனால இவங்களை எந்த ஆங்கிள்னாலும் எடுக்கலாம். நம்ம அப்படி இல்லை.
எதுவுமே நல்லா இல்லை.
ம் எதுவுமே என்கிட்ட நல்லா இருக்காது.
சொல்லுங்க.
அதனால
சார்?
என்ன புருஷங்கள்லாம் அப்படிதான் சொல்லுவாங்க.
என் புருஷனே சொல்றாரு பாருங்க. அத
நீங்கள் அவங்க சொல்கிறத நம்பக்கூடாது
உண்மையை சொல்லுவாங்களே சில நேரத்துல, என்ன பண்ணுவோம்.
அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க, பொய் சொல்லுவாங்க. எங்கள் அண்ணன் தான் இருந்தாலும் நான் வந்து இந்த இடத்துல சொல்லணும்.
குழந்தைக்கு ரெட்டை ஜடை டைட்டா போடுவாங்கல்ல, அதே மாடலேஷன்ல போடுறாங்க.
ம்
எப்போனா எங்க அம்மா நான் குழந்தையா இருக்கச்சு இப்படிதான் போட்டாங்க, அதே மாதிரி போட்டுட்டு இருக்காங்க. இப்போ எனக்கு
ஏற்கனவே வர்ற ரேஞ்சில் தான் இருக்கு.
அவர் என்ன சொல்றாருன்னா, அதெல்லாம் ஒட்ட வச்சிருக்குதுங்க, புட்டுக்கிட்டு வந்து.
இல்லை, அப்படித்தான் எனக்கும் அப்படித்தான் இருக்கு. அதெல்லாம் சும்மா அப்படிலாம் போடுறது.
இவர் என்ன சொல்றாருன்னா, முடி ஒட்ட வச்சிருக்குதுங்க, புட்டுன்னு வந்துட போகுது,
ஆ ஒட்ட வச்சிங்களா?
ஃபுல்லா எல்லாம் முடி ஒட்டி இருக்குதுன்றாரு. அவரு என்ன கலாய்க்கிறாரு, என்ன நீங்க புடிங்கிட போறீங்க, மொட்டையாயிட போகுதுங்கிறாரு.
ஓ ஓகே. நம்மளை நம்பி ஒருத்தவங்க மண்டையை கொடுத்து தைரியமாக உட்காந்துருக்காங்க போது இந்த மண்டையை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிறணும்,
நல்லா புடிங்கி எடுத்துடணும்.
எடுத்து விட்டுறக்கூடாது. இருந்தால் நான் நல்லா
பாருங்க, இந்த ஸ்டைல் தான் பரம்பு பண்ணி விட்டுருக்காங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க மறக்காம. Thank you. அத்தான் அத்தான் ஓகேவா?
என்னைத்தான்
ஓகேவா?
சூப்பரா இருக்கு.
ஓகே. ஹேர் ஸ்டைல் பார்த்தீங்களா? பரமோட வேலை பிரபலமாக தான் இருக்கும்.
பிரபலமானவங்க பண்ணா பிரபலமாக
கேட்டுக்கோங்க மக்களே, கேட்டுக்கோங்க. Thanks தங்கம். இந்த சாப்பாடு போட்ட சாப்பாடு போட்ட ஆளை விட்டுட்டு சாப்பிட்ற ஒரே ஒரு விருந்தாளி யாருன்னா அது நான் மட்டும்தாங்க. வர்றாங்க பார்த்துக்கோங்க. சரியான தடபுடலான விருந்தாளி. மட்டன் கிரேவி செம்ம, ரசம் சூப்பர், எக்கு எல்லாமே செஞ்ச தெய்வம் இவங்க தான். ஆனால் அவங்கள விட்டுட்டு சாப்பிட்றோம்.
இல்லை, நானே இந்த மட்டன் ரெடி பண்ணதுனால எனக்கு அது சாப்பிட
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, சூப்பராக இருக்குது. எங்களுக்கு பிடிச்ச மாதிரி காரம் இல்லாமல் செம்மையாக இருக்குது. Thank you so much my dear.
முத முத நீங்கள் ஃபஸ்ட்டு கிரேவி ஊற்றி சாப்பிட வேண்டியதானே, ஏன் ரசம் ஊற்றி சாப்பிட்றீங்க?
இல்லை டியர், ரெண்டுமே சூப்பராக இருக்குது, ரெண்டுமே விட மாட்டேன்.
முத முத வந்தவங்களுக்கு ரசம் ஊற்றுறாங்க.
இல்லை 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 வச்சா அந்த பிள்ளை, நான் தான் எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் தனியாக தான் வச்சா.
தனித்தனியாக தான் வச்சு கொடுத்தேன்.
நீட்டாக நீட்டாக சர்வ் பண்ணுறா. ரொம்பவே நல்லா உங்களை மாதிரியே கவனிச்சுக்கிற ஒரு பிள்ளை. I am so happy.
எப்படி இருக்கு? ம் அக்கா.
உங்களோட கமெண்ட் ஏதாவது சொல்கிறீங்களா?
ஆ சூப்பரா இருக்கு. சூப்பரா இருக்குப்பா.
ஆ அதான் நீங்க சொன்னீங்களா, என் நம்பி பேசுவான். ஆ அந்த மாதிரி வரும்னு நினைக்கிறேன்.
ஆ ஒன்றுமே சொல்லாமல் இருக்கீங்க அண்ணே, இப்படி சொன்னா பண்ணக்கூடாதுங்க.
சூப்பரா இருக்குன்னு பார்த்தேன், நீ அங்க பார்த்துட்டு இருந்த.
போதுமா? பாசமா சொல்லிட்டார், உரிமையா சொல்லிட்டார். போதுமா? ம்.
நீ என்ன வெஜிடபிள் சாப்பிட்டு இருக்க, சோறு சாப்பிட்டாங்க? இல்லை, நல்லா இருக்கு.
இல்லடா.
சாரி கட்டிட்டு ரெடி ஆயிட்டு வந்துட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பரம்பு ரெடி ஆயிட்டு இருக்காங்க.
நான் ஹேர் ஸ்டைல் முடிக்கலை.
அம்மு ம்
ஹேர் ஸ்டைல் முடிக்காமல் என்னை நீங்கள் வந்து வித்தவுட் மேக்கப்பில் காட்டுற மாதிரி இருக்குது.
This is makeup.
எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஸோ க்யூட்.
ஓகே,
கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இது பரமோட ஸ்டோரில் வாங்கின ஸ்டெட்டு. நான் வந்து இது கொடுத்துருக்கேன், ப்ரொமோஷன் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. நல்லா இருக்குது, பேங்கிளும் சூப்பராக இருக்குது. Lowest price, best quality. போதுமா? மறக்காமல் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். எங்கே இருக்கு உங்கள் கடை? வாங்க திருமங்கலம் வாங்க எல்லாரும் கிளம்பி. ஹாய் கைஸ், நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா ஷூட்டு கிளம்பியிருக்கோம். யாரெல்லான்னு பார்க்குறீங்களா? ம் இது நம்ம பரமோட அக்கா and Paramu and my bro.
இங்கிட்ட ஏன்டா போகிற? இப்படி போடா.
Sister love ஒன்று ரெடியாக இருக்குது, கிஃப்ட்டு பார்த்துக்கோங்க.
தங்கத்தில் காப்பு வச்சிருக்காங்க நினைக்கிறேன்.
பாய்.
பரமேஷ் துடைக்காமலே கட்டு.
Parameswari emotional, it's a great sister.
லூசு.
கிடைச்சிருச்சா? கம் எங்க? நான் ஸ்டார்ட்
லைட்டை போட்டுருங்க தம்பி, லைட்டை போட்டு சிஸ்டர்.
நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ஆ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
என்ன நம்ம செல்லு அங்கே உள்ள இருக்குடா.
சிஸ்டரோட பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தோம், எல்லாம் சிறப்பாக முடிஞ்சிருச்சு. திருவண்ணா நாங்கள் எல்லாருமே வந்திருந்தோம். ஸோ ஹாப்பியாக இருந்துச்சு, ரொம்பவே சூப்பராக இருந்தது இந்த டே ஃபுல்லாக இவங்களோட ஸ்பெண்ட் பண்ணது. அண்ட் ராசாத்தி அக்கா ஒரு புது உறவு எனக்கு இந்த டைம் கிடச்சிருக்காங்க. இவங்களை வந்து நான் பார்த்துருக்கேனே தவிர இவங்களோட பழகுனதில்ல. பட் கொஞ்ச நேரம் இருந்தாலும் கூட சூப்பராக ரொம்ப அஃபெக்ஷனான ஒரு பர்சனாக எங்கள் கூட ட்ராவல் பண்ணாங்க. எனிவே thanks. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
ஆனால் வீடியோ எடுக்கிறவங்களும் முக்கியமானவங்க.
என்ன அவ இல்ல அவார்ட் ஷோக்கு பேசிட்டு இருக்க மாதிரி ஏதோ மைக்க டேபிள்ல போட்டு.
சேனல் நேம் என்ன?
ஏ அதான் போய் சொன்னேங்க அண்ணா, வீடியோ எடுக்கிறவங்களும் ஒரு முக்கியமானவங்க.
Harishini not not seven. வீடியோ எடுக்கிறவங்க யாருன்னா என் அண்ணியார்.
மைக் எதுக்கு நமக்கா?
அவங்க வந்து ஃபேஸ் காட்ட விரும்ப மாட்டாங்க. அதெல்லாம் ஆனால் ரொம்ப ரொம்ப லவ் லவ்வபிளி பர்சன் அவங்க.
என்ன நீ ஏன்டா ஸ்டார்ட் பண்ணிடுற?
நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை அண்ணாவுக்கு இவ்வளோ ஒரு பெரிய கிஃப்டான ஒரு ஒய்ஃப் கிடைப்பாங்கன்னு.
நீங்க இல்ல. திரு.
ஸோ சூப்பர் கிஃப்ட் ரெண்டு பேருக்குமே.
பின்னாடி முளைக்கிறீங்களே,
Thank you,
பின்னாடி சாக்கு ஆயிடுச்சு.
bye guys.
Okay, நன்றி, வணக்கம். தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போங்க. நான் உங்க உங்க சேனலை தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.